ஆட்டு சந்தை எப்படி இருக்குது? எப்படி?
கொரோனா இல்லை, திரும்ப அருப்புக்கோட்டை ரூட்டு இதுக்கு இப்போ தான் மொத மொதல் கூடி இருக்குண்ணே. ஒரு இன்னும் இருக்க இருக்க ஆள் வருவாங்க.
ஆள் வருவாங்க.
விலையெல்லாம் வந்து நார்மலாக தான் இருக்குது. எங்கேயுமே விட ப பத்து ரூபா இங்கே பேட்டை காசு இப்போதைக்கு கிடையாது. ஆடுகள்லாம் நல்லா இருக்குது. இந்த இருக்குல்ல போடுது, விற்கிது நல்லா.
ஆடு நல்லா இருக்குது, நல்லா விற்று போகுது.
இங்கே நல்லா குளிர்ச்சியான ஏரியாவும் கூட.
ஆனா நாலு மாசத்துல குட்டியை வித்துருவேன்னா ஒரு மாசத்துக்கு எப்படி எடை கூடுங்க?
ஆடு ஒரு மாதம் மாதம் எடை போட்டு செக் பண்ணி பார்ப்போம்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியை ஒன்று நாலு கிலோ வந்து நாலரை கிலோ வரலையும் வெயிட் ஏறி இருக்கும்.
ம்.
அதனால் இந்த நாலு மாதம் வளர்த்ததை அதை அப்படியே உடனே விற்பனைக்கு தள்ளிடுது.
ம்.
ஒரு மாதத்துக்கு மூணு கிலோ நாலு வந்து நாலு கிலோ வந்து நாலரை கிலோ
ஆ.
இந்த எந்த ஆடு வளர்த்தாலும் நமக்கு லாபம் தான்.
வரலையும் ஏறி இருக்கும்.
ம்.
அதனால வந்து நீங்கள் வந்து குறுகிய உடனே காசு வேணும், ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம காசு ரொட்டே வந்துச்சுன்னா அது கடாயாக வாங்கி வளங்க.
ம். ம்.
இல்லை நமக்கு முதல்ல முதல்ல முதலீடு போடுறோம், அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சன சனமாக வரணும்னா நீங்கள் ஒரு.